சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா
சம்போ மகாதேவ சாம்ப சதா சிவா
சந்திரகலாதரா
சந்திரகலாதராய
சந்திரகலாதரா சர்வஜீவாதரா அன்பாக நானும் பொற்பாதம் நம்பினோம் நல்வரம் அருள்வா அருள்வா தேவா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. வர்ணம் அச்சரமாகி அச்சரம் ஓமாகி ஓம் சுருதியாகி அச்சுருதியே வேதமாகி அந்த வேதத்தை வழிவந்த மூதாதேயன் கல் தோன்றி மண் தோணகலத்தை முந்தோடிய மூத்த குடிமகளான உமையவளை உளம் கௌரவ மலைமகளை தாய் குலத்தின் தலைமகளை இத்தனையெல்லாம் கட்டி காக்கும் அந்த தொட்டிச்சி அம்மனையும் ஒரு முறை போற்றுவோமா? சின்னம் சிறு பெண் போலே சின்னம் சிறு பெண் போலே சித்தாடை இடை புடுத்தி சிவகங்கை குளத்தருகே தொட்டிச்சி வீற்றிருப்பாள் சின்னம் சிறு பெண் போலே.
சின்னஞ்சிறு
பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது,
பெண்ணவளில் கள்ளறி பேசி முடியாது.
பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது.
சின்னஞ்சிறு பெண் போலே
மின்னலை போல் மேனி அன்னை தொட்டிச்சியே,
போமேலி அன்னை சிவகாமி.
இன்பம் எல்லாம் தருவாள், எண்ணம் எல்லாம் நிறைவாள். இன்பம் எல்லாம் தருவாள், எண்ணம் எல்லாம் நிறைவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சை பூ சூடிடுவாள்.
பின்னல் சடை போட்டு பிச்சி பூ சூடிடுவா.
பின்னல் ஜடை போட்டு தொட்டு தீ அருள் புரிவாள். பித்தனுக்கு இணையாக நட்டனம் ஆடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நட்டனம் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு
சின்னஞ்சிறு பெண் போலே
சித்தாடை இடை உடுத்தி
சிவகங்கை குளத்தருகே.
தொட்டி சீவி திருப்பாள். சின்னம் சிறு சின்னம் சிறு பெண் போலே. இப்படி வர்ணித்துக் கொண்டிருந்தால் இந்த இடத்துல இந்த அமைப்பில் இன்று காலம்பர வரைந்து கொண்டிருக்கலாம். தோன்றின் புகழோடு தோன்றுக, அகிலா தோன்றலின் தோன்றாமலே நன்று என்று பொய்யாமொழிக்கு உரை சேர்க்க வருகிறார் மாமுனிவர். அவரை சந்திப்பதற்கு முன்னால்
நீங்க சொல்லுங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் திரு போசை அவர்கள் உபயமாக செய்திருக்கிறார்கள். அன்னார் அவர்கள் இங்கே முருகனா நடித்துக் கொண்டிருக்கும் செந்தாமரைக்கண்ணன் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையை சூடுகிறார். கேள்வி கொடுத்து பேசணும். சாமி சரணம். இந்த ஆடையையும் பொன்னாடையாக கவனிக்கிறார்கள். எனது அன்பிற்கும் பாசத்திற்குரிய அன்பு மகன் போசை அவர்கள் எனக்காக அந்த பொன்னாடை அணிவிக்கிறார். பொன்னாடை அணிவித்து கருவியத்திற்காக எங்கள் இருவரின் சார்பாக அவருக்கு நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம் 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 வணக்கம். வருகிறார் மகரிஷி, சற்றே கவனிப்போம்.
ஏய் சாமி, என்ன என்ன உள்ள என்ன அடை கட்டுறியா? கடலில் கருவாகி புனலில் உருவான கந்த ஊர் எந்த ஊர்?
கடலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கணமும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையூர், மனிதர்களின் சிந்தையூர். முருகியவன் பெயரை உரைக்கும் பல பெயரும் அடையும் பலன் என்னவோ?
அடையின் பலம் என்னோ?
குன்றங்களில் கோவில் கொண்ட வடிவேலன் தந்த சுகம் என்னவோ? தொண்டர் பல பேரும் கொஞ்சம் தமிழ் பாடல் தந்த சுகம் அல்லவோ? அழகல் குமரன் நன்னாவினின் குடிதனில் கிழவன் பெயர் கொண்டது. முருகா.
இளவன் பெயர் கொண்டதே.
அழகல் குமரன் நன்னாவினின் குடிதனில் கிழவன் பெயர் கொண்டது. பழகும் தமிழ் பாட்டு அவ்வை மூதாட்டி பழம் நீ என சொன்னதால்
ஞானப்பழனி என சொன்னதோ?
கடலில் கருவாகி
கந்தன் ஊர் எந்த ஊர்? கந்தன் ஊர் எந்த ஊர்?
எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய இடமுருகா, செழிக்க வைக்கக்கூடிய கந்த பெருமான் வந்தவுடன் சிந்தித்து வழிபடக்கூடிய ஆண்டாண்டு கால பக்தர்கள் வணங்கினாலும் நினைத்த நேரத்தில் ஓடோடி வந்து தாவி அனைத்து பக்தர்கள் குறைந்திருக்கக்கூடிய பகவானே, தமிழ் கடவுளே, வித்தகரே, தத்துவ பொருளை இந்த கழுகாசலத்தில் அடியேன் கண்டதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்துள்ளேன் முருகா.
வருக வருக நாரத மகரிஷியே வருக. வெள்ளை கடை கொடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை அரியாசனத்தில் வீற்றிருந்து வீணை மீட்டும் கலைவாணியின் புத்திரரே, கானத்தில் வல்லவரே, காலத்து நிகரில்லாதவரே, இசை மேதைகளை வருக. இனிதான சுரஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே,
எனது அன்பு குயர்வான,
எனதல்வர் குயர்வானே தவமுடியே.
எனது அன்பு குயர்வான சத்தியந்தரே, இனிதான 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 சுரஞான இசை மேதையே, வசி வருமே பாண்டி நாட்டினிலே, வருமே பாண்டி நாட்டிலே குழலி மணவாளனோ நமது வீட்டினிலே
உணரு மணவாளனே உணரு வீட்டினிலே
உயிர் மயக்கம் நாரதர் பாட்டினிலே,
மதிமயக்கம் நாத பாட்டினிலே
உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே வெற்றி ஒருவனுக்கோ மதுரை,
தமிழனுக்கோ
வெற்றி ஒருவனுக்கோ மதுரை.
தமிழனுக்கோ
இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை நீர் இருக்கையிலே நமக்கு வராதே சோதனை. நாரதரே, எங்கெங்கு சென்றீர்? வரும் மார்க்கத்தில் என்னென்ன கண்டீர்? கண்டதையெல்லாம் சொல்ல வேண்டாம். தாமதமாகும் காலம், காலம் கருதி இருப்பர் கலைஞா ஞானம் பெற விஜயம் செய்த காரணம் என்ன?
கடியின் பெருமையை அற்புதமான ஆனந்த பைரவி பார்க்கின்ற பொழுது ஒரு கொம்பும் இரு செவியும் உடைய குஞ்சர முகத்தன் மாங்கனிக்கும் தேன்கதலி வன்கணிக்கும் மேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம் புரித்தேன் சண்முகா சண்முகா சரவண பவா. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து அணைத்துக் கொள்வீரையா. கொஞ்ச நாள் பொறுத்தலைவா வஞ்சிக்கோடி இங்கே வருவா. கண்ணிரண்டும் போர் தொடுப்பா வெண்ணிலவ தோற்கடிப்பா. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமிடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரே விவேமாகும் திருச்சிற்றம்பலத்துள் என்று பொற்புடம் நடம்புறுகின்ற பூங்கழல் போற்றி போற்றி, பூங்கழல் போற்றி போற்றி. மாங்கடிக்கும் தேன்கதலி வன்கடிக்கும் மேலளிக்கும் பூங்கனியை கண்டு மனம் புரித்தேன் சண்முகா சரவணபவா.
அப்படியா? மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேலிழைக்கும் பூங்கனி உலகில் கனியர் சேர்ந்ததுமா கதளி பழா என்று சொல்வார்கள். அதை விட சிறப்பு கனியும் தங்களது துணையும். அப்படி இருக்க சாக்கியம் என்ன முனியே,
சாக்கியமென முனியே
மார்க்கத்தில் கண்ட ஒரு மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்தில் கண்ட கணிதனக்கன் குற்றம் சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
மார்க்கத்துக்கல்ல ஒரு மார்க்கத்துக்கல்ல
சுவை தரும் தேன் கனியே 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 கனியே.
சுவை தரும் தேன் கனியே. ஆ
சுவை தரும் தேன் கனியே நோக்கும் பொழுது ஐம்புலங்களுக்கெல்லாம்,
நோக்கு பொழுதே ஐம்புலங்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுது ஐம்புலங்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
நோக்கும் பொழுதே கண்டும் கேட்டும் உற்றும் நுகர்ந்தும் அறிகின்ற ஐம்புலனுக்கும் அப்படித்தானே? அப்படி என்றால் பச்சைகள் கண்டால்
பச்சைகள் கொண்டோனே நேரம் அதை பற்றி.
பச்சைகள் கண்டால் பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பற்றி தீடாதோ சொல்வி.
பட்சிகள் கண்டால் பறந்தோடுமாகையால், பட்சிகள் கண்டால் பறந்தோடுமாகையால் பக்கமுடனே செல்வி முருகா, பக்கமுடனே செல்வி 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 செல்வி. மூணுக்கு அதிகாரம்
பச்சைகள் கண்டால் பசிக்கு பகிர்ந்து உண்ணும் என்றுதான் சொல்வார்கள்.
முருகா.
பறந்து ஓடுமன்னா அது கனி மாறி தோன்றவில்லை நாரதரே. அழகு குஞ்சி அழகும் கொடுந்தானே கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நல்லம் யாமெனும் நடு இளமையானும் கல்வி அழகு பொருந்திய கண்ணியை பொங்கல் பிள்ளை பார்த்து இருக்கீங்க அப்படித்தானே? அண்ணவளை என்ன செய்ய வேண்டும்?
கடிமணம் புரிய வேண்டும்.
இவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
ஏன் தவறு?
ஏன் மாப்பிள்ள அப்படி சொல்றீங்க? வருத்தமா சொல்றீங்களே.
அஞ்ஞான வார்த்தையில் மூழ்கி கிடக்கின்றார்.
ஓஹோ,
தெளிவில்லாத பார்வை, தெளிவில்லாத சிந்தனை.
சிந்தனை, பருவத்தின் தோற்றம்.
ஆமா, அதனால அண்ணவளை கைப்பிடிக்க வேண்டும் முருகா.
அதான் நிலையில்லாமல் ஓடுவதும் நினைவில்லாமல் பேசுவதும் பகைவர் போன்று நடப்பதும் பருவம் செய்யும் கதை அல்லவா? இந்த பருவத்தில் இருக்கிற அவளை மெய்யானத்தை கொண்டு வரணும்.
ஆ முருகா, ஆ முருகா. ம்,
அப்படி கொண்டு வந்தா என்ன கொடுப்பீர்?
உங்களுக்கு 3 கொண்டு வரேன்.
சாமி, நான் நினைச்சேன் வரும்போதே மேலூர்ல இறங்கி கடைக்கு போனே 3 வாங்கியிருப்பேன் நினைச்சேன், அதே மாதிரி வாங்கிட்டீங்க.
2 பூமாலையும் ஒரு பாமாலையும் பாடுவீர்கள் முருகா.
அப்படி சொல்லுங்க மாப்பிள்ள.
ம்,
இப்படி முயற்சி பண்ணி மூணை கொண்டு வரும்போது கஷ்டப்பட்டவாத முழுசா வச்சிருப்பேன்.
என்னது அதன் பழம் கொடுத்துறாங்க.
அன்பு அன்பு. கந்த வாதார் கந்த. ஆ சரி சரி, வரட்டுமா? வருக வாருங்கள்.
வாருங்கள், நான் இருந்து முகூர்த்த காலை கொண்டு விட்டு வருகிறேன்.
சரி வருகிறேன்.
சாமி, கடப்பாரை ஒண்ணும் இல்லாம எப்படி கொண்டு வந்தீங்க?
இல்லை முருகா முருகா.
கட்டுமுட்டா முடிச்சிடுவான்.
பரவாயில்ல, இந்த பணியிலையும் எங்கள் அண்ணன் அருமை அண்ணன் எங்களை போன்றவர்கள் எல்லாம் இந்த முகரக்கட்டையெல்லாம் வெளியில காட்டணும்னு அவர் ஒரு ஆசை. எல்லாம் அந்த ஆண்டவன் நல்ல ஆசை கொடுக்க வேண்டும். மனிதன் மயங்கி கிடக்கின்றான்.
அதை விடுங்க, இந்த குளிருக்கு ஒரு செக்ஸ் பாட்டா பாடுங்க.
அப்படின்னு
ஏனாமா
சாமியை பார்த்து என்ன கேக்குறீங்க?
அதுக்கெல்லாம் கலட்டி போட்டவொடனே அதெல்லாம் தெரியாது.
ஒன்றரை நாடகம் கொடுத்துட்டு இருக்காங்க, அதையும் கெடுக்க பார்க்குறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாழும் போது வேதனை இருக்கும்.
வாழ்க்கையில் ஆயிரம் இருக்கும், வாழ்க்கை வேதனை இருக்கும்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எது வந்தாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலவும்.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி.
ஏழை மனதை மாளிகையாக்கி
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி நாளை பொழுதை இறைவனுக்களித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கு கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா,
வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கையில் நடுக்கமா.